2019ஆம் ஆண்டு டிசம்பரில் 27 மாவட்டங்களில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பதவிக்காலம் 5/1/2025 அன்று முடிவடைகிறது. தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அந்தந்த மாவட்ட அரசிதழில் தேர்தல் தொடர்பான பொது அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு 27 மாவட்டங்களில் நடத்த வேண்டிய உள்ளாட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு தேர்தல் ஆணையத்தால் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆளும் திமுக அரசும் அதற்கான முயற்சிகளில் இறங்கியதாக தெரியவில்லை. எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது உள்ளாட்சி ஜனநாயகம், உள்ளாட்சி நிதி என அரசியல் செய்த திமுக ஆளுங்கட்சியான பிறகு 27 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தாமல் அமைதி காப்பது பலத்த விமர்சனங்களை கிளப்பியிருக்கிறது. 2019இல் விழுப்புரம், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, வேலூர் ஆகிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, தென்காசி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய 5 புதிய மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டன. அங்கு எல்லாம் ஊரக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டியிருந்ததால் அந்த 9 மாவட்டங்களை தவிர்த்து மீதமுள்ள 27 மாவட்டங்களுக்கு 2 கட்டமாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர், கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், கிராம ஊராட்சி மன்ற தலைவர் என 91,975 பதவியிடங்களுக்கு நடத்தப்பட்ட அந்த தேர்தலில் திமுக கூட்டணி 55% இடங்களிலும் அதிமுக கூட்டணி 45% இடங்களிலும் வெற்றி பெற்றன. மீதம் இருந்த 9 மாவட்டங்களுக்கு உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்குள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் 9 மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலோடு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் நடத்தினார். பெரும்பாலான இடங்களில் திமுக கூட்டணியை வெற்றி பெற்றது. இப்போது விவகாரமே 2019 நடத்தப்பட்ட உள்ளாட்சி தேர்தல் தொடர்பானதுதான். அந்த தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 91,975 உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் வரும் ஜனவரி 2025 உடன் முடிவுக்கு வருகிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும் கலைத்துவிட்டு மொத்தமாக தேர்தல் நடத்தலாமா அல்லது பதவி காலியாகும் மாவட்டங்களில் மட்டும் தேர்தல் நடத்தலாமா என்ற யோசனை தலைமையிடம் இருக்கிறது. ஆனால் எது எப்படியோ வரும் டிசம்பர் மாதம் உள்ளாட்சி அமைப்புகளை கலைத்துவிட்டு ஜனவரி முதல் வாரத்தில் தேர்தலை நடத்தலாம் என்ற யோசனையும் இருக்கிறது. அப்படி தேர்தல் அறிவித்தால் இப்போதுதான் வாக்காளர் சரிபார்ப்பு நடைபெற்றது. இன்னும் வாக்காளர் பட்டியல் வெளியிடவில்லை. சில பகுதிகளை மாநகராட்சி, நகராட்சி அமைப்புகளுடன் இணைக்கும் வேலையும் நடந்து வருகிறது. புதிதாக மாநகராட்சி, நகராட்சி உள்ளிட்ட அமைப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றை வரையறை செய்ய வேண்டிய பணிகளும் இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இவ்வளவு சிக்கல்களுக்கு இடையே உள்ளாட்சி தேர்தலை ஆளும் தரப்பு நடத்துமா என்ற சந்தேகமும் இருக்கிறது. எனவே அதிகாரிகள் மூலமாக உள்ளாட்சி அமைப்புகளை செயல்படுத்திவிட்டு தேர்தலை தள்ளி வைக்கலாமா என்ற யோசனையும் தலைமையிடம் இருக்கிறது.
இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதில் உள்ளாட்சி தேர்தலை உரிய காலத்தில் நடத்தி முடிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன், இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 843E ஊரக உள்ளாட்சிகளின் பதவிக்காலமான 5 ஆண்டுகள் முடியும் முன்பு அவற்றுக்கான தேர்தல் நடத்தி முடிப்பதை கட்டாயமாக்கியுள்ளது. உச்சநீதிமன்றமும் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த காலத்தில் அதிமுக உரிய காலத்தில் தேர்தல் நடத்தாமல் அதிகாரிகளின் வேட்டைக்காடாக உள்ளாட்சி அமைப்புகள் மாற்றப்பட்டதை சுட்டிக்காட்டுகிறோம். அத்தகைய நிலைமை மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதையும் ஆளுங்கட்சியின் விருப்பத்திற்கேற்ப தேர்தலை தள்ளி வைப்பதும் ஜனநாயகத்திற்கும் அரசியல் சாசனத்திற்கும் எதிரானது என்பதையும் அரசுக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே 2025 ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்பாக உள்ளாட்சி தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும். அதற்குரிய முறையில் தேவையான நடவடிக்கைகளை தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு மாநில குழு வலியுறுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.